கிராம்பில் கார்போஹைட்ரேட், ஈரப்பதம், புரதம், வாலடைல் எண்ணெய், கொழுப்பு, நார்ப்பொருள், மினரல், ஹைட்ரோகுளோரிக் அமில சாம்பல்கள், calcium, phosphorus, thiamine, riboflavin, niacin, vitamin C மற்றும் ஏ போன்றவை உள்ளன. கிராம்பின் மொட்டு, இலை, தண்டு போன்றவற்றிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. கிராம்பில் பலவித மருத்துவ குணங்கள் உள்ளன. இவை பெரும்பாலும் ஊக்குவித்தல், தூண்டுதல் உண்டாக்கும் பொருளாக உள்ளது. பல வலிகளை போக்குவதுடன் வயிற்று பொருமல், குதவழி காற்றோட்டம் போன்றவற்றிற்கும் மிகச்சிறந்த நிவாரணி. உடலை பருமடைய செய்யவும், வளர்சிதை மாற்ற பணிகளுக்கு உதவவும், சூட்டை சமன்படுத்தவும், இரத்த ஓட்டத்தை முறைப்படுத்தவும் இது பலனளிக்கிறது. ஜீரண உறுப்புகளில் சுரக்கும் நொதிகளை கிராம்பு ஊக்குவிக்கிறது. இதனால் ஜீரண கோளாறுகள் நீங்குகின்றன. கிராம்பு பொடியை வறுத்து அரை கிராம் தேனில் குழைத்து சாப்பிட்டால் வாந்தி நிற்கும். கிராம்பில் உள்ள விறைக்க பண்ணும் ஒரு பொருள் வயிற்றில் உள்ள சில உறுப்புகளை விறைப்படையச் செய்து வாந்தியை தடுக்கிறது. 4 கிராம் கிராம்பை 3 லிட்டர் தண்ணீரில் போட்டு அரை பங்காக சுண்டும் அளவிற்கு கொதிக்க வைத்து பருகினால் காலரா குணமடையும். சிறிது சமையல் உப்புடன் கிராம்பை சப்பி சாப்பிட்டால் தொண்டை எரிச்சல், கரகரப்பு நீங்கி தொண்டை சரியாகும். தொண்டை அடைப்பால் ஏற்படும் எரிச்சலை தவிர்க்க சுட்ட கிராம்பு மிகச் சிறந்தது. கிராம்பு எண்ணெய் 3 துளியுடன் தேன் மற்றும் வெள்ளை பூண்டு சாறு சேர்த்து படுக்கைக்கு போகும் முன்பு சாப்பிட ஆஸ்துமாவால் ஏற்படும் சுவாச குழல் அழற்சி சரியாகும். 30 மில்லி நீரில் 6 கிராம்புகளை போட்டு கொதிக்க வைத்து அந்த கஷாயத்தில் தேன் கலந்து குடித்தால் ஆஸ்துமா கட்டுப்படும். கிராம்பு பொடியை பற்பொடியுடன் கலந்து பயன்படுத்தி வர வாய்நாற்றம், ஈர் வீக்கம், பல்வலி ஆகியவை குணமாகும். கிராம்பு எண்ணெயை பாதிக்கப்பட்ட ஈறுகளில் தடவி வர குணம் கிடைக்கும். 3 முதல் 5 துளி நல்லெண்ணெயில் ஒரு கிராம்பை சூடு காட்டி அந்த எண்ணெயை வலியுள்ள காதில் இட்டால் சுகம் கிடைக்கும். தசைப்பிடிப்புள்ள இடத்தில் கிராம்பு எண்ணெயை தடவி வர குணம் கிடைக்கும். கிராம்பு மற்றும் உப்பை பசும்பாலில் அரைத்து அந்த பசையை தடவினால் தலைவலி பறந்துவிடும். தலையில் உள்ள நீரை உப்பு உறிஞ்சி எடுப்பதால் தலைபாரம் குறைந்து குணம் கிடைக்கிறது. கண் இமைகளில் ஏற்படக்கூடிய அழற்சிகளை போக்க கிராம்பை நீரில் உரசி அந்த நீரை பயன்படுத்தினால் குணம் கிடைக்கும். சமையலுக்கும் கறிகளுக்கும் சுவையூட்டவும் கறி மசாலா வகைகள் தயாரிக்கவும் கிராம்பு முக்கியம். வாசனை தயாரிப்பு, சோப்பு தயாரிப்பிலும் இது பயன்படுகிறது. கிராம்பு உட்கொள்வது செரிமான ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவுகிறது. எனவே தினமும் ஒரு கிராம்பை உட்கொள்வது செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டி உணவு முறிவு மற்றும் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இது அஜீரணம், வீக்கம் அல்லது மலச்சிக்கல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்றதாக அமைகிறது.
நீண்ட காலமாக பாரம்பரிய மருத்துவத்தில் வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் முக்கிய மூலிகைகளில் ஒன்றாக கிராம்பு அமைகிறது. இதன் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் ஆன்டிசெப்டிக் பண்புகள் ஈறு நோய்கள் மற்றும் பற்சிதையை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு கிராம்பை மென்று சாப்பிடுவது சுவாசத்தை புத்துணர்ச்சி அடைய செய்வதுடன் வாய்ப்புண்களை குறைக்கவும் உதவுகிறது. மேலும் பல்வலியை போக்கவும் கிராம்பு ஒரு சிறந்த தேர்வாகும். பொதுவாக கிராம்புகளில் இயற்கையான மயக்க மருந்து காணப்படும். இது பாதிக்கப்பட்ட இடத்தை தற்காலிகமாக உணர்வடையச் செய்து பல்வலியிலிருந்து நிவாரணம் தருகிறது. நாள்பட்ட அழற்சியின் காரணமாக இதய நோய், கீல்வாதம் மற்றும் இன்னும் சில புற்றுநோய்கள் உள்ளிட்ட பல்வேறு சுகாதார பிரச்சனைகள் ஏற்படலாம். இவை அனைத்திற்கும் சிறந்த தீர்வாக கிராம்பு நீர் அமைகிறது. யூஜெனால் இருப்பதால் கிராம்பு ஆனது சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது உடலின் வீக்கத்தை குறைக்க ஏதுவாக அமைகிறது. இதன் மூலம் நாள்பட்ட நோய்களை உருவாக்கும் அபாயத்தை குறைக்கலாம். இது தவிர தினசரி உணவில் ஒரு கிராம்பு சேர்த்துக்கொள்வதன் மூலம் விரைப்புத்தன்மை, மூட்டு வலி போன்றவற்றை குறைப்பதுடன் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் பங்களிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு கிராம்பு சாப்பிடுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக அமைவது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் திறனை அதிகரிப்பதாகும். இதில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. குறிப்பாக இந்த கிராம்பில் உள்ள யூஜெனால் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுகிறது. மேலும் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களில் இருந்து உடலை பாதுகாப்பதாகவும் அமைகிறது. இவ்வாறு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதன் மூலம் சளி, காய்ச்சல் போன்ற பொதுவான நோய்களை தடுக்கலாம். இது அன்றாட வழக்கத்திற்கு இன்றியமையாத ஒன்றாக அமைகிறது. நீரிழிவு நோயாளிகள் தங்களது அன்றாட உணவில் கிராம்பு சேர்ப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கலாம். இவை இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதன் மூலமும் சிறந்த குளுக்கோஸ் வளர்ச்சிதை மாற்றத்தை ஊக்குவிப்பதன் மூலமும் கிராம்பு இரத்த சர்க்கரையை சீராக்க உதவுவதாக கூறப்படுகிறது. எனவே தினமும் ஒரு கிராம்பை உட்கொள்வதன் மூலம் சீரான மற்றும் நிலையான இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கலாம். தினமும் ஒரு கிராம்பை மென்று சாப்பிடுவதன் மூலம் இது போன்ற ஏராளமான உடல் ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். கவனிக்க வேண்டியவை: கிராம்பு எண்ணெய் பல் மருத்துவமனைகளில் வலி நிவாரணியாக பயன்படுத்தப்படுகிறது. அதிகப்படியான கிராம்பு நுகர்வோர் பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். எந்தவொரு மருத்துவ நிலைக்கும் கிராம்பை பயன்படுத்துவதற்கு முன்பு மருத்துவரை அணுகுவது அவசியம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.